அன்பானவர்களே, இந்த தவக்காலத்தின் வழியாக உங்கள் யாவரையும் மரியமாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்களில் நாம் பெறுகின்ற ஒவ்வொரு சிந்தனைகளுமே நம்முடைய வாழ்வை சற்று ஆழமாக அலசி பார்ப்பதற்கு, நம்முடைய செயல்பாடுகளை இறைவனோடு ஒன்றித்து செல்வதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இறை அன்பின் ஆழம் எப்படிப்பட்டது என்பதனை தந்தை கடவுளுடைய பராமரிப்பிலும் அரவணைப்பிலும் வழிநடத்துதலிலும் பழைய ஏற்பாடு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதைத் தொடர்ந்து புதிய ஏற்பாட்டில் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வு நிலைகள் இறை அன்பின் ஆழத்தை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை தொடங்கி நாம் பார்க்கின்ற பொழுது, என் மக்கள் படும் துன்பங்களை என் கண்களால் கண்டேன், அவர்களுடைய அழுகுரலை என்னுடைய காதுகளால் கேட்டேன் என்று சொல்லி இறங்கி வந்து தாயாய் தந்தையாய் உடனிருந்து இஸ்ராயல் மக்களை பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு அழைத்து சென்ற நிகழ்வு எவ்வளவு இறைவனுடைய பேரன்பை வெளிப்படுத்தியது என்பதனை நாம் அறிவோம். அதை போன்றுதான் மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரத்திலே சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. இயேசுடைய வாழ்வு நிலைகள், பணிகள் ஒவ்வொன்றையும் சிந்திக்கின்ற பொழுது தன்னுடைய ஒரே மகனை இழந்து நின்ற நயின் கைம்பெண்ணை பார்த்து அம்மா அழாதீர் என்று சொன்ன வார்த்தைகள் இறைவனின் அன்பின் ஆழத்தை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வழியாக இருக்கிறது. அதே போன்றுதான் சிறுமி தூங்குகிறாள் என்று சொல்லி தலித்தா கூம் என்ற வார்த்தையின் வழியாக சிறுமியே எழுந்திரு என்று சொன்ன பொழுது அந்த குடும்பத்தினுடைய துயரத்தில் ஆண்டவர் எப்படி உடனிருந்தார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய பின்புலங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இறைவனில் நம்பிக்கை கொள்வதும் அவர் வழி நடப்பதும் அவர் சொல் கேட்பதும் தான் இறை அன்பிற்கு நம்மை நாம் உட்பட்டவர்களாய் அந்த அன்பை பெறுவதற்கான வழியாக நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியும். அன்பானவர்களை, ஆண்டவருடைய அன்பை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது மனிதனுக்கு ஆண்டவர் காட்டிய அன்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் படைத்த படைப்புகளில் குறிப்பாக பறவைகள், மிருகங்கள் ஒவ்வொன்றையும் அவர் எப்படி வழிநடத்துகின்றார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாகவும் இருக்கிறது. இறைவன் அவைகளை எல்லா நிலையிலும் உடனிருந்து பாதுகாக்கிறார், வலுவை கொடுக்கிறார், உணவை கொடுக்கிறார், வாழிடங்களை கொடுக்கிறார். அனைத்திலும் அவைகள் மகிழ்ந்திருக்கின்றன, குறைபட்டு கொள்ளவில்லை, நிறைவோடு வாழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவருடைய படைப்பினுடைய சப்தங்கள் ஆண்டவரை புகழுகின்ற ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இவைகளை பார்க்கின்ற பொழுது மனிதர்களாகிய நம்மை கடவுள் எப்படியெல்லாம் அன்பு செய்கிறார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்வது அவசியம். இறைவனுடைய பேரன்பு நம்மை சுற்றி இருக்கின்ற பொழுது அந்த அன்பை உணர்ந்தவர்களாய் இறைவனை தேடி செல்லக்கூடிய மக்களாய் இறை வழிநடத்துதலை பெறுகின்ற பிள்ளைகளாய் நாம் இருக்கின்ற பொழுது இறைவனின் அன்பு நம்மோடு என்றுமாய் தங்கும் என்பதனை உணர்ந்து இந்த தவக்காலத்திலே இறை அன்பை பெற நாம் முயற்சிப்போம்.